நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பாத்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து பாகிஸ்தானே வந்து அதிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து மிரட்டலையும் சம்மனையும் அனுப்பியிருக்கு வங்கதேசம். இதை பார்த்துக்கோங்க, மீண்டும் மீண்டும் சீண்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் திடீரென ஒரு பேக் அடிச்சிருக்கிறாரு, அதாவது குட்டையை குழப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது எந்த விஷயத்துல, இதனால இந்தியாவுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சீனா கூட கை கோர்த்திருக்காங்க பாகிஸ்தான். இதனால இந்தியாவுக்கு கடுமையான சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஜம்மு காஷ்மீர்ல பூஞ்ச் மாவட்டம் இருக்கு இல்லையா, இங்க வந்து பாகிஸ்தானுடைய ஊடுருவல், அதாவது தீவிரவாதிகள் வந்து பதுங்கி இருந்திருக்காங்க. இதனை அடுத்து தான் நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதுல பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உள்பட 7 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து பயங்கரவாதிகள் அல்பதர் குழுவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பு படை அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய சதி செயல் வந்து முறிக்கப்பட்டிருக்கு. பிப்ரவரி 4, 5 தேதிகளில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் வந்து பதுங்கி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல தான் இந்த ஊடுருவல்காரர்கள், அதாவது தீவிரவாதிகள் இருக்காங்களே, இவங்க 7 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாதுகாப்பு படை வட்டாரங்கள் வந்து தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்திய மாதங்கள்ல ஜம்மு காஷ்மீர்ல பல்வேறு இடங்கள்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள்ல பாதுகாப்பு படையினர் உள்பட 44 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இதுக்கு கடுமையான பதிலடி தரும் விதமாக மேலும் India வந்து கடந்த சில வருடங்களாகவே பாத்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதல் வந்து முறியடிச்சிட்டு வர்றாங்க. மேலும் தீவிரவாதிகள் வந்து ஒடுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில தான் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேரை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இது பாகிஸ்தானே வந்து அலற விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம காஷ்மீர் விவகாரத்துல யாராவது இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா அதுக்கு தக்க பதிலடியை நம்ம இந்தியாவும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி. இந்த விஷயத்துல வேற யாரும் மூக்க நுழைக்க கூடாது. தேவையில்லாம இந்த விஷயத்துல, அதாவது காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக யாராவது பேசினீங்கன்னா இந்தியாவுடைய சுய ரூபத்தை நீங்க பார்க்க நேரிடும். அது இந்தியாவுடைய சொந்த உள்நாட்டு பிரச்சனை. இதுல நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கிறேன், பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுவேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீர் விஷயத்துல பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு பல முறை வந்து India வந்து வார்னிங் கொடுத்துட்டு தான் வர்றாங்க. அதே போல காஷ்மீர்ல ஏதாவது அசம்பாவிதம் செய்யணும், இல்லை இந்தியாவுக்கு எதிராக உள்ளுக்குள்ள ஊடுருவி இந்திய எல்லையில ஊடுருவி India மேல தாக்குதல் நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதோட நீங்க அவ்வளவுதான், நினைச்சாலே போட்டு தள்ளிடுவோம் அப்படிங்கிற ரீதியில தான் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் வந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. நம்முடைய மத்திய அரசும் அதற்கான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. எல்லையில ஊடுருவி நம்ம மேல தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி அவங்கள நாம சுட்டு வீழ்த்தணும் அப்படிங்கிற உத்தரவு தான் நம்முடைய படைகளுக்கு இருக்கு. அதே போல ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதிகளில் எங்கெல்லாம் பதுங்கியிருந்து நம்ம மேல தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிடுறாங்களோ இந்த தகவல், அதாவது இங்க பதுங்கியிருக்காங்க தீவிரவாதிகள் அப்படிங்கிற தகவல் கிடைச்ச உடனேயே நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து சற்றும் யோசிக்காம, அதாவது தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய உயிரை பத்தி கவலைப்படாம அவங்க உடனடியாக தேடுதல் வேட்டையை தொடங்குறாங்க. அந்த தேடுதல் வேட்டையின் போது சில சம்பவங்கள் நடக்க தான் செய்யுது. அதுல நம்ம சைடில் இழப்புகளும் ஏற்பட செய்யுது.
இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து திறம்பட செயல்பட்டு பயங்கரவாதிகளை ஒழித்திட்டு தான் வர்றாங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் தான். அவருடைய ராஜதந்திரம் தான் இன்னைக்கு காஷ்மீர்ல மக்கள் வந்து நன்றாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் வந்து தன்னை கொல்ல முயற்சி செஞ்சார் அப்படின்னு நம்முடைய நாட்டில் தங்கியிருக்கும் அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க வங்கதேசம். இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம அங்கே வங்கதேசத்தில் இருக்கும் நம் நாட்டுடைய இந்திய தூதருக்கு வந்து சம்மன் வழங்கியிருக்காங்க. மேலும் வங்கதேசம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஷேக் ஹசீனாவை வந்து நீங்க எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு நம்ம நாட்டிடம் தொடர்ந்து மீண்டும் வந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு, அதனால நீங்க வந்து ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லிட்டு வருது. ஆனா ஷேக் ஹசீனா நம் நாட்டுடன் நல்ல உறவுல இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவுக்கு வங்கதேசத்துல ஆபத்து ஏற்படும் சூழல் வந்து இருக்கு. இதனால மத்திய அரசு அவரை வந்து திரும்ப அனுப்பல. இது வந்து வங்கதேசத்தை வந்து இப்போ கோபமாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில தான் நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா மீண்டும் வங்கதேசத்துல வன்முறை அரங்கேறிச்சு. நாம கூட அந்த செய்தியை பார்த்திருந்தோம் நேற்றைய தினம். அதாவது ஷேக் ஹசீனாவுடைய வீடு, அவங்க அப்பாவுடைய சிலை எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஷேக் ஹசீனா அவர்கள் முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, அவர் மேல ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது ஃபேஸ்புக்கில் அவர் ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துல குழப்பமான மற்றும் போராட்டக்காரர்களுடைய புகலிடமாக இப்போ வங்கதேசம் மாறி இருக்கு. வங்கதேசத்துல அழிவுக்கான சகாப்தம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. முகமது யூனிஸ் அரசு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. பணத்தை பயன்படுத்தியும் மக்களை கொன்றும் அவர் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு. என்னையும் என்னுடைய தங்கச்சியையும் கொலை செய்ய முகமது யூனிஸ் வந்து சதி செய்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஷேக் ஹசீனாவுடைய இந்த பேச்சு வங்கதேசத்தை வந்து கடும் கோபத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா India வில இருந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறத வங்கதேசத்தால தாங்கிக் கொள்ள முடியல. இதனால ஷேக் ஹசீனா விவகாரம் தொடர்பாக வங்கதேசத்துக்கான இந்திய தூதருக்கு அந்த நாடு சம்மன் அனுப்பியிருக்கு. ஷேக் ஹசீனாவுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பொய்யானது அப்படின்னும் முற்றிலுமாக வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை வந்து மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்கான இந்திய தூதர் பவன் பாதியை அழைத்து சம்மன் வழங்கி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ஃபேஸ்புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சமூக ஊடகங்கள் உள்பட பல்வேறு தளங்கள்ல தொடர்ந்து வெளியிட்டு வரும் தவறான மற்றும் ஜோடிக்கப்பட்ட கருத்துக்கள் அறிக்கைகள் குறித்து வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் இந்திய அரசுக்கு வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. டாக்காவில் இருக்கும் இந்திய பொறுப்பு தூதரிடம் எதிர்ப்பை வந்து நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வங்கதேச மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவதாக இருக்கு அப்படின்னும் கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வங்கதேசத்துக்கு விரோதமான செயலாக இருக்கிறது மட்டுமில்லாம இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஆரோக்கியமான உறவை ஏற்படுத்த இது உகந்ததாக இருக்காது.
அதனால நீங்க வந்து ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தணும், இல்லை அப்படின்னா எங்க நாட்டுக்கு எதிராக அவர் பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறத நீங்க தடுக்க வேண்டும், இல்லை இப்படியே போச்சு அப்படின்னா இப்ப இருக்கிற நிலைமை இன்னும் மோசமாகும், அதாவது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது ரொம்பவுமே மோசமாகும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசத்திலிருந்து சம்மன் அனுப்பி மிரட்டல் ஒண்ணு விடுத்திருக்காங்க. அதே போல வங்கதேச அரசு, அதாவது இடைக்கால அரசு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எதிராக India வந்து சரியான ஒரு முடிவை எடுக்கணும், அவங்களுடைய ஆட்டத்தை அடக்க வேண்டும், அங்கே வந்து நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வந்து மீண்டும் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து வங்கதேசத்துல பிரதமராக தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா உதவுறாங்களே, அதே போல பாகிஸ்தானுக்கு வந்து சீனா உதவி செஞ்சுட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில தான் இப்ப பாத்தீங்கன்னா சீனா போயிருக்கும் பாகிஸ்தானுடைய அதிபர் ஆசிப் அலி சர்தாரி சில முக்கியமான ஒப்பந்தங்கள் வந்து சீனா கூட போட்டிருக்கிறாரு. இது இந்தியாவுக்கு வந்து நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக இப்போ சொல்லப்படுது. பாகிஸ்தானுக்கு சீனா வந்து 2013 இருந்தே பொருளாதார உதவிகளை வந்து செஞ்சுட்டு வருது. குறிப்பாக அந்த நாட்டுடைய உள்கட்டமைப்பு விவகாரங்கள்ல அதிக முதலீடுகளை செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில தான் இந்த முதலீடுகள் வந்து இப்போ அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அதாவது பிப்ரவரி 4ல இருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தானுடைய அதிபர் வந்து சீனாவுக்கு போயிருக்கிறாரு. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக சில ஒப்பந்தங்களும் கையெழுத்தாயிருக்கு. குறிப்பாக ரயில்வே உள்ளிட்ட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது மற்றும் சுரங்க திட்டங்களை வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு பல ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. India கூட சேர்ந்து தான் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்றது அப்படின்னாலுமே தற்போது அங்குள்ள ரயில்வே நெட்வொர்க் இன்னும் மேம்படுத்தப்படாம தான் அப்படியே இருக்கு. இதை வந்து நவீனப்படுத்தணும் அப்படிங்கறக்காக அடுத்த சில ஆண்டுகளுக்கு சீனா வந்து நிதியை ஒதுக்கி உதவி செய்யும். அதே போல குவாதார் துறைமுகத்தை மேம்படுத்துறதுக்கும் சீனா நிதி ஒதுக்க இருப்பதாக சின்குவா செய்தி நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர சீனாவுல ஆசிய குளிர்கால போட்டிகள் வந்து தொடங்க இருக்கு. இந்த தொடக்க நிகழ்ச்சியில பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி பங்கேற்கிறாரு. இவை அனைத்தும் சீனாவுடன் பாகிஸ்தான் நெருக்கமாக இருப்பதை காட்டுது. இதுல சீனாவுக்கு என்ன சாதகம், என்ன ஜாக்பாட் அப்படின்னா, பட்டுப்பாதை, அதாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டம் இருக்கு இல்லையா, இதை வந்து எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாம செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுதான். இது சீனாவுடைய நூற்றாண்டு கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். பண்டைய சீனர்கள் வந்து குறிப்பிட்ட சில பாதை வழியாக உலகம் முழுவதும் பயணங்களை மேற்கொண்டாங்க. அந்த பாதையை தான் தற்போது நவீன வர்த்தகத்துக்கு பயன்படுத்த சீனா வந்து திட்டமிட்டுட்டு வர்றாங்க. இந்த பாதை வந்து பாகிஸ்தான் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு போகுது. இந்த வழித்தடத்துல ரயில் பாதை அமைச்சு அதன் மூலமாக சீன பொருட்களை வந்து சப்ளை செய்ய பாகிஸ்தானுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில தான் பாகிஸ்தானை தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கொள்ள அதனுடைய வறுமை, அதாவது பாகிஸ்தானுடைய வறுமையை சீனா பயன்படுத்திட்டு வருவதாக வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கூட சீனா வந்து செல்ஃபிஷா யோசிச்சு தன்னுடைய நலனை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கு அப்படின்னே சொல்றாங்க. அதே நேரம் ஆசியாவுல சீனாவுக்கு நிகரான ஒரு நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அது India தான். India தான் இப்போ சீனாவுக்கு நிகராக வளர்ந்துட்டு வர்றாங்க, வளரும் நாடாக இருக்கு. சீனா மாதிரி India வந்து மாறணும் அப்படின்னா இன்னும் சில 10 வருஷங்கள் ஆகும். அதனால இந்தியாவுக்கு நிகராக பாகிஸ்தானை வளர்த்தெடுக்க சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆக பாகிஸ்தானுடைய அதிபரும் சீனாவுடைய அதிபரும் இந்த ஒரு சந்திப்புல இவ்வளவு விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். பாகிஸ்தான் நம்மை விட பெரிய ஆளாய் வளர்ந்து வந்தால் அது இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு வலதுசாரிகள் வந்து கருதுறாங்க. அந்த வகையில தான் இந்த சந்திப்பும் ஒப்பந்தங்களும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மாத இறுதியில தென்னாப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா G20 உச்சி மாநாடு வந்து நடக்க இருக்கு. இதுல வந்து நாங்க பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிர்மறையான சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வளர்ந்து வரும் இந்த நேரத்துல ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறதுனால இந்தியாவுக்கான வாய்ப்புகள் வந்து கை நழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. G20 அமைப்புல பாத்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக இரண்டு நாடுகள் இருக்கு. ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு சீனா. இப்போது அமெரிக்கா இதிலிருந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கிறது சீனா தான். இந்த அமைப்புக்கு சீனா வந்து தலைமையேற்றாங்கன்னா அதனால இந்தியாவுக்கு வந்து நெருக்கடி ஏற்படும். சீனா வெளிப்படையாகவே பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் ஆதரவளிச்சுட்டு வருது. இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஆபத்தை உருவாக்கும். ஆக அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் இத்தனை கவலைகளை இந்தியாவுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் சர்வதேச அளவுல நாடுகள் வளர்ந்து வர வேண்டும் அப்படின்னா அதுக்கு இரண்டு வழிகள் வந்து இருக்கு. ஒன்னு ஐநா மூலம் கிடைக்கும் அங்கீகாரம், இரண்டாவது G20 நாடுகளில் கிடைக்கும் நட்புறவு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் G20 மாநாடு நல்ல வாய்ப்பு. கடந்த முறை நடந்த G20 மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இந்தியாவுக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தாரு. இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் தெற்காசியாவில் India தலைமை தாங்குவதற்கும் அமெரிக்கா உதவும் அப்படிங்கிற வாக்கும் கொடுத்திருந்தாரு. ஆனா ரூபியோவுடைய இந்த அறிவிப்பு இந்தியாவுக்கு வயிற்றுல வந்து இப்ப புளிய கரைச்சிருக்கு. குறிப்பாக தெற்காசியாவில் சீனாவுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்துவதற்கு இந்தியாவை வளர்த்து விட வேண்டும் அப்படின்னு பைடன் நினைச்சிருந்தாரு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இதை பத்தியெல்லாம் கவலைப்படல. அதனாலதான் இந்தியாவுக்கு இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தென்னாப்பிரிக்கா பூர்வ குடிகள் நிலம் இல்லாமல் வறுமையில வாழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் நிலம் எந்த பயன்பாடும் இல்லாமல் இருக்கு. இதையெல்லாம் பார்த்துதான் அந்த நாட்டு அரசு நில சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. எலன் மஸ்க் வெளிப்படையாகவே தென்னாப்பிரிக்கா மீது கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அதனாலதான் இந்த மாதம் தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் G20 உச்சி மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்காது அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.